இன்று நாம் பார்க்கக்கூடிய புத்தகம் atomic habits. இதுவரை ஒரு பதினஞ்சு மில்லியன் காப்பீஸ் விற்றிருக்கிறார்கள். எப்படி உங்களுடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்வது, பழக்க வழக்கம் என்றால் என்ன, எப்படி அந்த பழக்கம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய திறன் படைத்தது என்பது பற்றி தெளிவாக அற்புதமாக பல உதாரணங்களோடு, நாம் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய உதாரணங்களோடு இந்த புத்தக ஆசிரியர் james clear என்பவர் மிக அற்புதமாக வந்து இதை பற்றி சொல்லியிருக்காரு. முகநூல் நண்பர் பிரபா என்பவர் வந்து இந்த புத்தகத்தை பற்றி பேசுங்க, இந்த புத்தகத்தை நானும் ஏற்கனவே படித்திருக்கிறேன், இது வந்து எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பை அனுப்பியிருந்தார். அந்த அடிப்படையில் இந்த புத்தகம் இதை பற்றி பேசலாம். இதை பார்த்தீங்க அப்படின்னா Tiny changes Remarkable results என்று இங்கே இந்த இதிலேயே முகப்பிலேயே கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஆசிரியர் வந்து இந்த புத்தகத்தை தொடங்கும் பொழுது முதலிலே அவருடைய வாழ்க்கையிலே என்ன நடந்தது, அவர் எப்படி வெற்றியை பல வெற்றிகளை குவித்தார், அவர் எப்படிப்பட்ட சோதனைகளை சந்தித்தார், அந்த சோதனைகளிலிருந்து எப்படி மீண்டு வந்தார். atomic habits அப்படின்றாங்க. என்ன அப்படின்னா அந்த தொடர் பழக்கம், சின்ன பழக்கங்கள் எப்படி வந்து அவருடைய வாழ்க்கையின் தரத்தை மாற்றியது அப்படின்றத பற்றி ரொம்ப தெளிவாக விரிவாக சொல்லியிருக்கார். குறிப்பாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த james clear என்பவர் வந்து சிறு வயதில் இருக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அவர் வந்து ஒரு பேஸ்பால் பிளேயராக வேண்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டார். அதனால் அந்த பேஸ்பால் ட்ரைனிங்கெல்லாம் சிறு வயதில் போயிட்டுருக்காரு. அந்த சமயத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு அவருக்கு ஒரு பதினோரு பன்னெண்டு வயது இருக்கும் பொழுது ஒரு பேஸ்பால் பேட் வந்து அதை அடிப்பவரிடம் வந்து ஸ்லிப் ஆகி நேராக அவரோட மூஞ்சில் வந்து பட்டுடுது அந்த பேஸ்பால் பேட்டு. ஸோ அவருடைய முகம் அப்படியே என்னென்னா அடிபட்டு நொறுங்கி விடுகிறது. அவருடைய அந்த மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு உடனடியாக அவரை வந்து அங்கே அவருடைய ஊரில் இருந்த சின்சினாட்டி என்ற அந்த மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறாங்க. அங்கே வந்து இங்கே பார்க்க முடியாதுன்னு ஒரு ஹெலிகாப்டரில் அதை விட பெரிய மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறார்கள். உயிர் பிழைப்பாரா மாட்டாரா என்ற ஒரு சூழ்நிலையில் அந்த நவீன இயந்திரங்களின் உதவியோடு மூச்சு விட்டு கொண்டிருந்தார். ஒரு நாள் பார்க்கணும், இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்னு தெரியலன்னும் பொழுது ஒரு நாள் கழித்து அவருக்கு மூச்சு இயற்கையாகவே திரும்புகிறது. பின்னர் அதிலிருந்து இது பண்ணுறாரு. ஸ்மெல்லு போயிடுச்சு அப்படின்றாங்க. ஆப்பிளில் இது பண்ண சொல்கிறாங்க. நர்ஸ் வந்து அவரை வந்து ப்ளோ பண்ண சொல்கிறாங்க. ப்ளோ பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அவருடைய அந்த கண் வந்து அந்த சாக்கெட்லேருந்து வெளியில் வந்துடுது ப்ரெஷர்னால். சரியாக போயிடும், திருப்பி சரியாக போயிடும்ன்றாங்க. இருந்தாலும் அது அப்படியே பல்ஜாக இருக்குது. போக போக தான் இது சரியாக போகும்னு அப்படியே அவரை வீட்டுக்கு அனுப்புகிறார்கள். ஆனால் இத்தனை இன்னல்களுக்கிடையேயும் அவருடைய அந்த தாகம், எப்படியாவது நாம் வந்து ஒரு சிறந்த பேஸ்பால் வீரராக மாற வேண்டும் என்ற தாகம் அவரிடமிருந்து மறையவே இல்லை. அதற்காக என்ன பண்ணுறார் அப்படின்னா, சிறு சிறு மாற்றங்களை அவருடைய வாழ்க்கையில் உருவாக்குகிறார். என்ன மாற்றங்கள் அப்படின்னா, முதல்ல வந்து என்ன மாற்றம் அப்படின்னா, சரியான நேரத்தில் தூங்குறது. ஃபஸ்ட்டு அதை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதனால் அவரால் வந்து காலையில் சரியான நேரத்தில் விழிக்க முடிகிறது. அப்புறம் இந்த நேரத்தில் படிப்பது, படிப்புக்கென்று ஒரு தனியாக நேரத்தை ஒதுக்குகிறார். உணவு, இந்த உணவுகளை இந்த நேரத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்குகிறார். இந்த உணவுகளை எடுத்துக்கொள்வேன் அப்படின்றாரு. ஒரு ஓவர் நைட்டில் இந்த விஷயங்கள் நடக்கவில்லை, over a period of time இதை வந்து அவர் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறார். ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ண உடனே என்ன ஆகுதுன்னா அவருடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படுகிறது. ரொம்ப ஒல்லியாக இருந்திருக்காரு அந்த சர்ஜரிக்கு அப்புறம் எல்லாத்துக்கப்புறம். அதற்கப்புறம் இந்த உணவு பழக்க வழக்கங்கள்னால அவருடைய உடை தேறுகிறது. தொடர்ந்து இதே முயற்சிகளை, இப்படிப்பட்ட அந்த சின்ன சின்ன பழக்கங்களை வாழ்க்கையில் அவருடைய பேஸ்பாலை இன்கார்பரேட் பண்ணுறாரு. அவருடைய யூனிவர்சிட்டிக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தி மூன்று பேருக்கு மட்டுமே ஆல் அமெரிக்கன் ஸ்டார் என்ற அந்த ஒரு பட்டம் கொடுக்குறாங்க. அதை அவர் பெறுகிறார். அஃப்கோர்ஸ் அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து பெரிய பேஸ்பால் பிளேயர் ஆகலை, ஒரு ப்ரொஃபஷ்னல் பேஸ்பால் நான் விளாடல, ஆனால் அந்த யூனிவர்சிட்டி நான் இருந்த நிலை என்ன, ஒரு யூனிவர்சிட்டியை ரெப்ரசன்ட் பண்ணி அதில் வந்து ஒரு அந்த ஹால் ஆஃப் ஃபேமில் போகிறது வந்து ஒரு பெரிய விஷயம், என்னை பொறுத்தவரை பெரிய விஷயமா இருந்துச்சு. அதை வந்து என்னால் சாதிக்க முடிந்தது. என்னால் எப்படி சாதிக்க முடிஞ்சது அப்படின்னா அதற்கு என்னுடைய அந்த பழக்கங்கள் காரணம். நான் தொடர்ச்சியாக கற்று வந்த அந்த பழக்கங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதற்கு ஒரு இன்னொரு அற்புதமான உதாரணத்தை சொல்கிறாரு. அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட உதாரணம் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து அவர் எழுத ஆரம்பிக்கிறாரு. எழுத ஆரம்பிக்கும் போது அந்த வந்து ஒரு மெயிலில் எழுதி எல்லாருக்கும் மெயில் அனுப்புகிறாரு. என்னடா ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது பேருக்கோ நூறு பேருக்கோ அனுப்புகிறாரு. ரெஸ்பான்ஸ் கொஞ்சம் இதாக வருது. ஸோ தொடர்ந்து எழுதி கொண்டே இருக்கிறார். எழுத எழுத வந்து அவருக்கு வந்து அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் பேஸ் ஜாஸ்தி ஆகுது. அப்புறம் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய அளவில் விரி விரிவடைகிறது. அதன் பின்னர் இந்த புத்தகத்தை எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறார். அப்போ இந்த புத்தகத்தை எழுதுகிறார். இந்த புத்தகம் சொல்லவே வேண்டியதில்லை, ஒரு சூப்பர் ஹிட் சக்ஸஸ் என்று சொல்லலாம். பதினஞ்சு மில்லியன் காப்பீஸ் விற்கிது அப்படின்னா சாதாரண விஷயம் அல்ல. நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த புத்தகத்தை வைத்து பல விஷயங்களை நம்மளால் வந்து எடுத்துக்க முடியும். ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறார். என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை நீங்கள் உணர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முறையான மாற்றம் வர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் அப்படின்னா ஒரு பர்சன்டேஜ், ஒரு நாளைக்கு ஒரு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ், ஏதாவது ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கள். இன்றைக்கி நான் வந்து ஆறு மணிக்கெலாம் சாப்பிட்ருவேன் அப்படின்னு ஒரு இதை கொண்டு வாங்க. ஈவினிங் ஆறு மணிக்கு சாப்பிட ஆரம்பிங்க. இன்றைக்கி நீங்கள் ஆறு மணிக்கு சாப்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த மாற்றம் உடனே நாளைக்கே தெரிஞ்சிருமா? தெரியாது. ஒரு ஆறு மாதங்கள் கழித்து இந்த பழக்கத்தினுடைய மாற்றம் உங்களுடைய ஒரு மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். ஈஸியாக டைஜஷன் ஆகிடும், நல்ல தூக்கம் வரும். இப்படித்தான் இந்த பழக்க வழக்கங்கள் எல்லாமே வந்து சிறு சிறு பழக்க வழக்கங்கள், சிறு சிறு மாற்றங்கள், பாசிட்டிவ் சேஞ்சஸ் பாசிட்டிவ் சேஞ்சஸ் வந்து over a period of time வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சி அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மழையை மலையை வந்து பிளக்கக்கூடியவர்கள் சுத்தியில் வச்சு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. நூறு அடி அடிப்பாங்க, நூற்றி ஓராவது அடியில் அது பிளக்கும் அந்த பாறை. அப்போ நூற்றி ஓராவது அடியாக காரணம் பாறை பிளப்பதற்கு? இல்லை, அந்த நூறு அடிகள்.
அந்த நூறு அடிகள் தான் என்ன சொல்கிறாரு, உங்களுடைய பழக்கம். நூறு முறை நீங்கள் அதை செய்து வாருங்கள், அதற்கான வித்தியாசம் தெரியும். ஒரு நாளைக்கு ஒரு பர்சன்டேஜ் சேஞ்ச் அப்படின்னா ஒரு வருஷத்தில் அது இன்க்ரிமெண்ட் ஆகும். எவ்வளோ பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ரிவர்ஸ், நீங்கள் வந்து நல்ல பழக்கத்தை வந்து கற்றுக்கிட்டு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னா சின்ன இம்ப்ரூவ்மெண்ட், ஒன் பர்சன்டேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ஒரு வருஷத்தில் எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் நீங்கள் ஒரு பர்சன்டேஜ் உங்களுடைய மோசமான பழக்கம் குறைஞ்சிட்டே போகுது அப்படின்னா ஒரு வருஷத்தில் ஜீரோவில் வந்து நிற்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இன்னொரு சிறந்த எடுத்துக்காட்டையும் சொல்கிறார் இந்த ஒன் பர்சன்டேஜ் சேஞ்சுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பிரிட்டனுடைய சைக்கிளிங் டீமை வந்து உதாரணமாக எடுத்துக்கொள்கிறார். ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் பிரிட்டிஷ் சைக்கிளிங் டீம் வந்து ஒரு பெரிய அளவில் சோபிக்கவில்லை. பல கோடிக்கணக்கான ரூபாய்களை அதில் கொடுத்தாலும் சிறந்த வீரர்கள் இருந்தாலும் அவர்களால் பெரிய வெற்றி பெற முடியவில்லை. எதையுமே அவர்களால் சிறப்பாக செய்ய முடியவில்லை. ஏதோ இருந்தோம் போனோம் அப்படின்னு தான் இருந்தாங்க. அப்போது வந்து ஒரு கோச் வராரு. அந்த கோச் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரெயில்ஸ்ஃபோர்டு அப்படின்னு சொல்லி ஒரு கோச் வராரு. அவர் வந்த உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா சிறு சிறு மாற்றங்களை உருவாக்குகிறார். அவருடைய ஃபிலாசபி என்னன்னா அக்ரிகேஷன் ஆஃப் மார்ஜினல் கெயின்ஸ். அர்த்தம் என்ன அப்படின்னா சிறு சிறு நேர்மறையான மாற்றங்களிலால் ஏற்படக்கூடிய பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ சிறு சிறு மாற்றங்களை வந்து உருவாக்குறாங்க. அந்த சீட், சைக்கிளுடைய சீட் எப்படி இருக்க வேண்டும், கம்ஃபர்டபுளாக இருக்கா அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணி அந்த சைக்கிள் சீட்டை மாற்றுறாங்க. ஒரு சர்ஜன் அவங்களுடைய டீம் டாக்டர் கிட்ட சொல்லி எல்லா பிளேயர்ஸுக்கும் வந்து கையை நீங்கள் ரெகுலராக கழுவிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான தொற்றும் ஏற்படாது. அங்கெல்லாம் வந்து இந்த ஃப்ளூ ரொம்ப காமன். ஸோ அதனால் அவர்களுடைய அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சைக்கிளிங் ஷார்ட்ஸ் சைக்கிளிங் ஷார்ட்ஸ் வந்து அது என்னென்னா electrically heated shorts. So train பண்ணி அந்த ஷார்ட்ஸ் வந்து எந்த ஒரு வெப்பநிலையில் இருந்தால் அந்த வீரர்களால் சரியான முறையில் பர்ஃபார்ம் பண்ண முடியுதுன்னு அனலைஸ் பண்ணி அந்த ஷார்ட்ஸை வந்து அந்த குறிப்பிட்ட அளவு அந்த வெப்பநிலையில் வச்சு இது பண்ணாங்க. அதே போல் அந்த சைக்கிள் கொண்டு போகக்கூடிய அவங்க அந்த ட்ரக்கு ட்ரக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெள்ளை பெயிண்ட் அடித்தாங்களாம். ஏன் வெள்ளை பெயிண்ட் அடித்தாங்கன்னா ஏதாவது தூசி இருந்தால் தெரியும், அந்த தூசி போய் அந்த சைக்கிளில் பட்டு சைக்கிளுடைய பர்ஃபார்மன்ஸை குறைத்து விடக்கூடாது என்பதற்காக இந்த மாற்றங்களை செய்தார்கள். ஸோ இந்த மாற்றங்களை செய்தவுடன் எப்போ ஆரம்பிக்கிறாங்க? இதை ரெண்டாயிரத்தி மூணில் ஆரம்பிக்கிறாங்க. மாற்றங்கள், இந்த நேர்மறையான மாற்றங்கள், பாசிட்டிவ் சேஞ்சஸ் கொண்டு வராங்க. உடனடியாக இவர்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்குதானா? இல்லை, போக போக கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்குது ரிசல்ட்டு. ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரை பிரிட்டிஷ் சைக்கிளிங்கோட கோல்டன் பீரியட் அப்படின்றாங்க. நூறு வருடங்களாக ஒரு டூர் டி ஃப்ரான்ஸை கூட ஜெயிக்கல. ஆனால் தொடர்ந்து ஐந்து முறை அதற்கப்புறம் டூர் டி ஃப்ரான்ஸை ஜெயிக்கிறாங்க. வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்ஸ், ஒலிம்பிக்ஸ் மெடல், எல்லா மெடல்ஸையும் வின் பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு நூற்றி எழுபது மெடல்ஸை வின் பண்ணுறதா சொல்கிறார் இவர். என்ன காரணம் அப்படின்னா இந்த மாற்றங்கள், சிறு சிறு மாற்றங்கள், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிறு சிறு மாற்றங்கள் எப்படி நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போடுகிறது அப்படின்றத வந்து அற்புதமான முறையில் வந்து விளக்கி சொல்லியிருக்கிறார் இந்த புத்தகத்தில். அதோடு மட்டுமல்லாமல் இந்த புத்தகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அந்த மாற்றத்தை நீங்கள் வந்து செயல்படுத்த வேண்டும் அப்படின்றதையும் சொல்கிறாரு. ஒரு பாசிட்டிவ் இன்டென்ட்டோட ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றாரு. ஸோ இன்னிலேருந்து நீங்கள் ஜிம்முக்கு போக ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா I will go to the gym by six P M அப்படின்னு சொல்லி உங்கள் மைண்டில் நீங்கள் வந்து அதை செட் பண்ணுங்கள். ஒரு ஸ்பெசிஃபிக் டார்கெட்டை செட் பண்ணுங்கள். அன்றைக்கி நீங்கள் போய் அஞ்சு நிமிஷம் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா போதும். ஒரே நாளில் வந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். இதை நீங்கள் வந்து இந்த டெய்லி ஆறு மணிக்கு போகிறத நீங்கள் வந்து ரெகுலரைஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு வாரத்தில் போனீங்கன்னா ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா உங்களுடைய வெயிட் குறைஞ்சிருமா, பாடி ஃபிட் ஆகிடுமா? இல்லை. தொடர்ந்து அந்த ஹேபிட், இந்த பழக்கம் ஒரு ஆறு மாதம் ஒரு வருடம் தொடர் தொடர்கிறது என்றால் எப்படிப்பட்ட மாற்றம் உங்களுடைய உடல்நிலையிலும் உங்களுடைய உடல் வலுவிலும் ஏற்படும் என்பது நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஒரு கிரேக்க அறிஞர் இருந்தார், டைடாட் அப்படின்னு சொல்லி ஒரு கிரேக்க அறிஞர். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த என்சைக்ளோபீடி என்ற அந்த புத்தகத்தை எழுதியவர். அவருடைய மகளுடைய திருமணத்திற்கு வந்து பணம் இல்லாமல் தவிக்கிறார். அப்போ அந்த அரசி என்ன பண்ணுறாங்க, இப்படியா அவர் எழுதிய புத்தகங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்குமே, அவர் பணம் இல்லாமல் கஷ்டப்படுகிறாரா, இல்லை நம்ம அவருக்கு வந்து பணத்தை, அவருடைய மகள் திருமணத்திற்கு வந்து பணத்தை கொடுத்து உதவுவோம்னு சொல்லி அப்போது அவருக்கு வந்து ஆயிரம் பவுன்ஸை வந்து கொடுக்குறாங்க அந்த அரசி. அந்த ஆயிரம் பவுன்ஸ்ன்றது அப்போது மிகப்பெரிய பணம். அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய மகளின் திருமணத்தை சிறப்பாக நடத்துகிறார். சிறப்பாக நடத்துனவொடனே என்ன பண்ணுறாரு, அவருக்கு வந்து ஒரு ஸ்கார்லெட் ரோப், ஸ்கார்லெட்னா நம்ம அந்த சிவப்பு கலர், ரத்த கலர்னுவாங்க, ரத்தம், அந்த கலரில் வந்து ஒரு ரோப், ஒரு அங்கியை வாங்கி போட்டுக்கொள்கிறார் அந்த திருமணத்திற்காக. அதற்கு அந்த அங்கி அவருக்கு ரொம்ப பிடித்து விடுகிறது. அந்த அங்கியை வந்து போடுறாரு. போய் வீட்டுக்கு போகிறாரு. கல்யாணம் முடிஞ்சோடனே, ச்சே இந்த அங்கி எவ்வளோ அழகாக இருக்குது, ஆனால் நம்ம வீட்டை சுற்றி இருக்க பொருட்கள் அழகாக இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு ரக்கு கீழே விரிக்கக்கூடிய ஒரு இதை வாங்குறாரு. அதை பார்த்த உடனே இந்த ரக்குக்கு அழகாக நம்ம வந்து ஒரு கண்ணாடி குடுவையை வாங்கினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணாடி குடுவையை வாங்குறாரு. இந்த கண்ணாடி குடுவையும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த தரை விரிப்பும் அழகாக இருக்கிறதே, இதற்கு ஏற்றாற்போல் நம்ம உட்காருவதற்கு ஒரு சோஃபாவை வாங்கினா நல்லா இருக்குமேன்னு சொல்லி ஒரு விலை உயர்ந்த சோஃபாவை வாங்குறாரு. ஸோ இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா மாற்றிட்டே போகிறாரு. அவருடைய பணம் அப்படியே கரைந்து கொண்டே போகிறது. என்ன சொல்கிறாங்கன்னா, இதுதான் ஸ்டாக்கிங் ஆஃப் ஹேபிட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எப்படி ஒரு விஷயம், ஒரு செலவு மற்றொரு செலவை அப்படியே உருவாக்கி கொண்டே போகிறது, இதை நீங்கள் வந்து தடுத்து நிறுத்த வேண்டும். இது இது வந்து எதிர்மறையான விளக்கம். இதை அப்படியே நீங்கள் வந்து நேர்மறையான விளக்கத்தோடு நீங்கள் பொருத்தி பார்க்க வேண்டும். இது வந்து ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட். பாசிட்டிவ் எஃபெக்ட் அப்படின்னா ஒரு ஹேபிட். இப்போது ஆறு மணிக்கு நம்ம ஜிம்முக்கு போகிறோம் அப்படின்னு முடிவு செய்து விட்டால், ஜிம்மு முடித்த உடனே நம்ம வந்து அங்கேயே பக்கத்தில் இருக்க இடத்துல ஒரு நல்ல சா இதை சாப்பிட்றணும், உடனடியாக அந்த சத்தான உணவை சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்து கொள்ளுங்கள். சத்தான உணவை சாப்பிட்ட உடனே உடனடியாக எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு ஒரு புத்தகத்தை பத்து நிமிஷம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கண்டினியூட்டி இருக்கும். ஒரு ஹேபிட் வந்து அப்படியே அடுத்த ஹா இதுக்கு போவோம். அது இதை நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா மாற்றவே முடியாது. இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உங்களை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை வந்து சேமிப்பிற்கு மிக மிக சிறப்பான ஒரு உத்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன், நாளான்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன்லாம் தள்ளி போடாதீங்க. நீங்கள் சேமிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால், நான் வந்து ஆயிரம் ரூபா இருந்தால் தான் சேமிப்பேன், ஒரு லட்ச ரூபா இருந்தால் தான் சேமிப்பேன் இல்லாமல் எவ்வளவு இருக்கோ அந்த சேமிப்பை ஆரம்பியுங்கள். சேமிப்பை ஆரம்பிச்சிங்கன்னா அந்த பழக்கம் வந்து உங்களுக்கு வந்து பெரிய அளவு ஒரு பெரிய பணத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் அனைவரும் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வந்து வாங்கி படியுங்க. இந்த atomic habits, இந்த பழக்கம் நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா எப்படி வந்து அது வந்து ஒரு பல நேர்மறையான மாற்றங்களை பலருடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்றத பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஸோ உங்களுக்கு நேரம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த புத்தகத்தை படிங்க, atomic habits. நன்றி, வணக்கம்.